100 தோடு 200 ரூபா தான்.
என்னடி சொல்ற?
காலையில் 8 மணிக்கு பைக் எடுத்துட்டு நம்ம வந்ததா நம்ம குருமுனைக்கு. அங்கே வந்த மெயின் ரீசன் தோடு வாங்க தான். நம்ம வரும்போதே நிறைய பேர் தோடு வாங்கிட்டு இருந்தாங்க. நம்ம கொஞ்சம் லேட்டாக போனனால போய் பார்த்தா அங்கே அவ்வளோ கூட்டம். அந்த கூட்டத்துக்குள்ள தோடை பார்க்கவே முடியல.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு. லா, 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 லே, லா, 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 லா.
ஆனால் இதோட ரேட்டு கேட்டு தான் மிரண்டுட்டேன்.
8000 ரூபாய், 8000 ரூபாய், 8000 ரூபாய்.
வெறும் இவ்வளோ தோடுக்கு இவ்வளோ ரூபா கொடுக்கணும்னு யோசிச்சா கடலில் உயிரை பணையம் வச்சு அவங்க கஷ்டப்பட்டு செய்கிற வேலைக்குள்ள சன்மானம் தான் இது. கடலில் படுற கஷ்டம் கரையில் உங்களுக்கு தெரிஞ்சா யாரும் ரேட்டு குறைச்சி கேட்க மாட்டாங்க. தோடுக்கு அருமை தெரிஞ்சவங்க சாக்கு சாக்கா வாங்கினாங்க. நமக்கு இந்த ஒரு பக்கெட் தோடு தான் கிடச்சி. அதுவே 1500 ரூபா ஆச்சு. அது வாங்கினோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்து அந்த இடத்துலயே க்ளீன் பண்ணி எல்லாரும் அவர் ஒரு பங்கு வச்சுருந்தோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நல்ல சத உள்ளதாக தான் இருந்து. நாங்கள் இங்கே எடுக்கிற அந்த டைம்லேயே கூட்டம் அவ்வளோ வந்துட்டு இருந்தது. நாங்கள் கொடுத்த அமௌண்ட்டுக்கு இது லாபம் தான். ஸோ தோடை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதே மாதிரி உங்களுக்கும் ஃப்ரெஷ்ஷாக தோடு வேணும்னா குருமனைக்கு போங்க. அதுவும் கொஞ்சம் சீக்கிரமாக போனால் கிடைக்கும்.